வணக்கம். இப்போ ஒரு மக்கள் காவல்துறையினரிடம் எப்படி அணுக வேண்டும்? நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் நம்ம என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், காவல்துறையினர்கள் மக்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் ஒரு செய்தியாக சொல்கிறேன். அதன்படி நீங்கள் பொறுமையோடு எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் நீங்கள் போகணும். அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் ஒரு இன்சிடென்ட் நடந்து போச்சு, அடிதடி தகராறு ஏதோ ஒன்று ஆகிப்போச்சு, அதுக்கு ஒரு புகார் கொடுக்க போகிறீங்க காவல் நிலையத்துக்கு. அப்படி புகார் கொடுக்கும்பொழுது ஒரு புகார் ஆய்வாளருக்கு எழுதுறீங்க. ஆய்வாளருக்கு இந்த மாதிரி என்ன சம்பவம் நடந்துச்சோ, ஃப்ரம் உங்கள் அட்ரஸ்ஸு டு அவங்க அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் போட்டுட்டு உங்கள் பேரை கீழே போட்டு கையெழுத்து போட்டு அந்த மொபைல் நம்பர் தேதியெல்லாம் போட்டுடணும். போட்டுட்டு அது ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுக்கணும் நீங்கள். அதுக்கப்புறம் அந்த ஒரிஜினல் எடுத்து போயிட்டு இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுக்கணும். ஆக்சுவலாக இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணணும் அப்படின்னா, வருகின்ற புகார்தாரர் எந்த மனநிலையில் வருகிறாங்கன்னு தெரியாது, பாவம் பாதிக்கப்பட்டவங்க. அதனால் அவங்க வர வச்சு உட்கார வச்சு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கணும். காவல்துறையினர் செய்ய வேண்டிய வேலை இது. யாரை பார்க்கணும் அப்படின்னா சரி அவங்க சொல்லுவாங்க, எஸ்ஐ பாருங்கள், இன்ஸ்பெக்டரை பாருங்கள். புகார் கொடுத்த உடனே அந்த புகாரை பெற்றுக்கொண்ட அந்த நிலைய அதிகாரி உங்களுக்கு ஒரு ஏற்பு சீட்டு கொடுக்கணும். மனு ஏற்பு ரசீது, சிஎஸ்ஆர். அதாவது மனுதாரர் பெற்றுக்கொண்டவர் என்ன காரணத்துக்காக கொடுத்துருக்கிறார் புகார் அப்படி ஒரு ரசீது கொடுப்பாங்க. அப்படின்னா எஃப்ஐஆர் போடணும். ஆனால் இப்போ எஃப்ஐஆர் தேவையில்லை. நீங்கள் அந்த சிஎஸ்ஆர் இருந்தாலுமே அது மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம் போலீஸ். சிஎஸ்ஆர் வாங்கிக்கணும் வந்துடணும். நீங்கள் சிஎஸ்ஆர் கொடுக்க முடியாது அப்படின்னா நீங்கள் சிஎஸ்ஆர் கேட்கணும், ரசீது கேட்கணும். உங்களுக்கு அது உரிமை, சட்ட ரீதியான உரிமைகள். போலீஸ் சில நேரத்தில் மிரட்டுவாங்க, அதெல்லாம் முடியாது கிடையாது சொல்லுவாங்க. ஆனால் பெரும்பாலும் போலீஸ் ஸ்டேஷன் சிஎஸ்ஆர் கொடுத்துருவாங்க. சில ஸ்டேஷனில் தான் விவரம் தெரியாதவங்க விவரம் தெரியாத மாதிரி நடிப்பாங்க. விவரம் தெரியும், விவரம் தெரியாத மாதிரி நடிப்பாங்க. அப்படி நீங்கள் அந்த சிஎஸ்ஆரை வாங்கிட்டு வந்துடணும். வாங்கிட்டு வந்து 15 நாட்களுக்குள்ளே அந்த சிஎஸ்ஆர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அவங்க. அப்படி இல்லைன்னா மறுபடியும் நீங்கள் முறையிடலாம், மேல் அதிகாரிக்கு நீங்கள் முறையிடலாம். அப்படி இல்லை சிஎஸ்ஆரே தரலை அப்படின்னாலும் பரவாயில்ல, அதுக்கு தான் வீட்டில் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுங்க நான் சொல்கிறது. அந்த ஜெராக்ஸ் வச்சுருக்கிறீங்க இல்லையா, மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்டால் உங்களுக்கு சரியான பதில் இல்லை அப்படின்னா உடனடியாக அந்த கன்சர்ன் நீங்கள் வந்து புறநகர் பகுதியாக இருந்தால் எஸ்பி கொடுத்துடணும், சிட்டியில் இருந்தால் கமிஷனர் கொடுத்துடணும். அந்த காப்பியை வச்சு அவருக்கு ஒரு பெட்டிஷன் எழுதி ரிஜிஸ்டர் போஸ்ட்டோ இல்லை நேராக போய் கொடுத்துடலாம், நடவடிக்கை எடுப்பாங்க. இதுதான் வந்து ப்ரொசீஜர். இது அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தே ஆகணும். அப்படி இல்லை எங்கேருந்துமே உங்களுக்கு வரல அப்படின்னா ஒரு வக்கீலை வச்சு நீதிமன்றத்தில் தான் நீங்கள் வழக்கு தொடரணும். ஏன்னா காவல்துறையினர் இப்போ அந்த மாதிரிலாம் செய்யறதில்லை, ஒழுங்காக பண்ணுறதில்லை. சில இடத்துல பண்ணுறாங்க, நல்ல அதிகாரிகள் இருக்கின்ற இடத்துல நல்ல அதிகாரிகளாக பணிபுரிகிறாங்க. கரப்டட் ஆஃபீஸர் இருக்கிற இடத்துல ஏனாதானு பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் மனுக்கு ரசீது கொடுக்கறது போலீஸுடைய தலையாய கடமை. அதை நீங்கள் மறந்துடக்கூடாது, அதை நீங்கள் கேட்டு வாங்கணும். அப்படியெல்லாம் போலீஸ் கொடுத்துட்டாங்கன்னா இவங்க யாரும் சிபாரிசு தேடி போக வேண்டியதில்லை பொதுமக்கள், புரியுதுங்களா? அதன் பிறகு உங்களை கூப்பிட்டு விசாரிப்பாங்க, எஃப்ஐஆர் போடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. எஃப்ஐஆர் போடுறதே உங்களுக்கு தெரியும் யாருக்கு பாதகமாக பண்ணுறாங்க யாருக்கு சாதகமாக பண்ணுறாங்கன்னு. அதன் மேலே நீங்கள் மேல் அதிகாரிகிட்ட சொல்லலாம், நாங்கள் கொடுத்த புகாருக்கு சம்மந்தம் இல்லைங்க, வேறு மாதிரி பண்ணியிருக்காங்க, குற்றவாளிக்கு சாதகமாக செயல்படுறாங்க அப்படின்னு நீங்கள் கமிஷனர்கிட்ட போய் முறையிடலாம். அதுக்கெல்லாம் உங்களுக்கு எல்லா வகையான அதிகாரங்களும் உண்டு, புரியுதுங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயமும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது சின்ன சின்ன விஷயங்கள் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். போறீங்க, ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆகிடுது, அடிபட்டு போகிறாரு ஒருத்தர், ரொம்ப சீரியஸாக இருக்காரு அப்படின்னா அதை பார்த்து கம்முன்னு போகாதீங்க. இது ஆக்சிடென்ட் தான், கொலை வழக்கு இல்லை. உடனே ஒரு 100க்கு ஃபோன் பண்ணலாம். நீங்கள் 108க்கு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணலாம். ஃபோன் பண்ணால் 100க்கு ஃபோன் பண்ணால் போலீஸ் வந்துடும், 108 ஃபோன் பண்ணால் ஆம்புலன்ஸ் வந்துடும். நீங்கள் போலீஸ் வரலாம் கூட ஆம்புலன்ஸ் வந்துட்டால் அந்த அடிப்பட்டவர் எழுத்தி அமிச்சோம்னா எடுத்துன்னு போயிடுவாங்க. ஆம்புலன்ஸ் எடுத்துன்னு போயிட்டு அங்கே போய் எந்த ஹாஸ்பிட்டல் அவங்க அட்மிட் பண்ணுறாங்களோ அந்த ஹாஸ்பிட்டல் மெசேஜ் கொடுத்துருவாங்க கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அதனால் நீங்கள் வந்து மெசேஜ் இது வந்து நம்ம இந்த சொன்னால் நம்ம ஏதாவது பிரச்சனை ஆகுமோ அப்படிலாம் நினைக்காதீங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆக்சிடென்ட் பொறுத்த வரைக்கும் அந்த உயிரை காப்பாற்றுறீங்க, அது போலீஸுக்கும் நம்ம ஒரு நல்ல விஷயத்தை பண்ணுறோம். அதனால் அதுக்கு நீங்கள் தயங்க வேண்டியது இல்லை. அதுக்கு அடுத்து இன்னொன்று சொல்கிறேன், இது காவல்துறைக்கு எதிரான கருத்தாக நினைப்பாங்க, ஆனால் அது வேறு வழி இல்லை, நம்ம இப்படி தான் பண்ணி ஆகணும். உங்களுக்கு முன்னால் ஒரு சண்டை நடக்குது, அங்கே வந்து கொலை விழுந்துடுச்சு, கொலை பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்க, உங்கள் கண்ணால் பார்க்குறீங்க, சைலண்டாக போயிடுங்க. போலீஸுக்கு சொன்னீங்கன்னா இமீடியட்டாக வருவாங்க, எல்லாம் செய்வாங்க. அவங்க நம்ம தப்பே சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. அவங்களும் நமக்காக தான் இருக்காங்க. நாமளும் வந்து போலீஸுக்கு உதவி பண்ணுறோம், அந்த அடிப்பட்ட இறந்து போன குடும்பத்துக்கு உதவி பண்ணுறோம் தான். கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா, உங்களை விட்னஸாக போடும் போலீஸு, நேரில் பார்த்த சாட்சி அப்படின்னு போடும். நீங்கள் கோர்ட்டில் போய் சொல்லணும், சாட்சி சொல்லணும். அங்கே போய் நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
உண்மையை சொன்னாலும் சரி, தெரியாத சொன்னாலும் சரி. ஆனால் வெட்டி போட்டு போனா பாருங்க குற்றவாளி, அவன் உங்களை பார்த்துக்கினே இருப்பான். சாட்சியாக சொல்ல வர சாட்சி மாவனையர் உன்னை வச்சுக்கிறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு தருணம் பார்த்து நம்மளை அட்டாக் பண்ணுவான். அது போலீஸுக்கு தெரியாது. அவங்களுக்கு என்ன, விட்னஸ் ஏற்றியாச்சு, கதையை முடிச்சாச்சு, போய்கிட்டே இருப்பான். உங்களை மறந்துடுவாங்க. அதோட அவங்கள 1000 கேஸு மறந்துடுவாங்க. கடைசியில் பாதிக்கிறது நம்ம தான். இல்லைங்க இந்த மாதிரி பயமுறுத்தல் இருக்கு, செய்கிறாங்க போகிறாங்க அப்படின்னா யாராவது இருந்தால் உடனே ஃபோன் பண்ணுங்கம்மா அப்படிம்பாங்க. அதோட ஆள் செத்து போயிடுவான் நம்ம ஆள். இப்படி பல விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகளுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குங்க. நல்ல அதிகாரி இருந்தால் பரவாயில்ல, நம்மளை காப்பாற்றுவாங்க. சில அதிகாரிகள் குற்றவாளிகிட்டே போட்டு கொடுத்துருவான், இவன் தான் உன்னை காட்டி கொடுத்தான் அப்படின்னு. அப்படியெல்லாம் நடக்குது. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் உஷாராக, கவனமாக, ஜாக்கிரதையாக இருக்கணும். புரியுதுங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் பாருங்க. எங்கேயோ நடந்திருக்கும் விஷயம், கொலை நடந்திருக்கும், திருட்டு நடந்திருக்கும், எங்கேயோ நடந்திருக்கும். போலீஸ் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு ஒருத்தர் கூப்பிட்டு ஏய் கையெழுத்து போடு, அட்ரஸ் கொடு, எதுக்கு கேட்கறான்னு தெரியாது. ஒரு பிளாட்ஃபார்மில் கூட வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாருன்னு வச்சுங்களேன், அவரை கூப்பிட்டு வச்சு கையெழுத்து வாங்கிடுவாங்க. அவர் எதுக்கு கேட்குறாங்க, ஏன் போகிறோன்னு கேட்க மாட்டார் அவர். கடைசியில் கோர்ட்லேருந்து சம்மன் வரும், இந்த கொலை கேஸுக்கு நீ வந்து விட்னஸ்க்கு வா அப்படின்னு. அப்போ போலீஸ்கிட்ட கேட்கணும், ஏங்க எதுக்கு கேட்குறீங்க என் அட்ரஸை, என்னுடைய விலாசத்தை நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க, என் பேர் எதுக்கு கேட்குறீங்க, என்ன காரணம் சொல்லுங்கன்னு கேட்கணும். போலீஸ் கேட்டோம் டக்கு டக்குன்னு கொடுத்துட்டீங்களா, கோர்ட்லேருந்து சம்மன் வரும். அது நீங்கள் கேட்கணும் போலீஸ்கிட்ட, என்னங்க விஷயம், ஏது விஷயம், எதுக்காக கேட்குறீங்க அப்படின்னு. சில பேர் என்ன பண்ணால் டக்கு டக்குன்னு கொடுத்துருவாங்க போலீஸ் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு. கடைசியில் கத்தி நம்ம தொண்டைக்கு வந்து நிற்கும். இப்படி பல விஷயங்கள் காவல்துறையினரிடத்திலும் மக்களிடத்திலும் விஷயங்கள் போய் சேராத மக்களும் ஒன்றும் தெரியாமல் இருக்கிறாங்க. போலீஸ்காரர்களும் அது சரியான முறையில் மக்களுக்கு அறிவுரை சொல்கிறது இல்லை. இப்போலாம் வந்து டேபிள் சேர் போட்டு வரவேற்பாளர்னு வச்சுருக்காங்க இல்லையா, அது வந்து முதல்ல சிட்டியில் காளிமுத்து கமிஷனர் இருக்கும்போது சிவனாண்டி பண்ணார், அண்ணா நகர் டிசி சிவனாண்டி. வரவங்களை கேட்டு என்ன அதுன்னு கேட்டு அந்த மனுவை வாங்கி அவங்களுக்கு தண்ணியை கொடுத்து டீ வேணுமா காஃபி வேணுமான்னு கேட்டு கொடுத்து ஆற அமர உட்கார வச்சு அதுக்கப்புறம் கமிஷனர்கிட்ட அனுப்புவாங்க. அந்த மாதிரி சிஸ்டம் சிவனாண்டி எட்டுன்னு வந்தார். நல்லவரா கெட்டவரா அது அடுத்த விஷயம், மக்களுக்காக எட்டுன்னு வந்தார். அது அப்போ அப்படி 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 வந்து இருக்கு. ஆனால் இப்போ அந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து மரியாதை கொடுத்து உட்கார வச்சு பேசுகிற அளவுக்கு இருக்குதான்னு தெரியல. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நகை தொலைஞ்சு போயிட்டு இருக்கோம், 10 சவரம் 20 சவரம் தொலைஞ்சு போயிட்டு இருக்கோம், ஓடி வருவான் கம்ப்ளைண்ட் கொடுக்க கிரைமில்.
கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த உடனே கம்ப்ளைண்ட் வாங்கி வச்சுக்கின்னு என்ன பண்ணணும் ஒரு போலீஸ்? அதாவது 20 சவரன்னா இப்போ என்ன சாதாரண விஷயமா? அந்த வர மக்களை இருங்கம்மா, பெட்டிஷன் கொடுங்க, உட்காருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, தண்ணி கொடுப்பா உங்களுக்கு, என்னம்மா சாப்பிட்றீங்க, காஃபி டீ சாப்பிட்றீங்களா அப்படின்னா எதுவுமே வேணான்னு சொல்லுவாங்க. அவங்க ஆற அமர உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் பெட்டிஷனை பார்த்துட்டு உங்களால் பிடிக்க முடியுமோ பிடிக்க முடியாதோ அந்த பெட்டிஷன் கொடுக்குறாங்க இல்லையா பாதிக்கப்பட்டவங்க, அவங்கக்கிட்ட என்ன தெரியுமா சொல்லணும் போலீஸு? கவலையே படாதீங்க, 20 சார் நகை போயிருக்குல்ல, வீட்டுக்கு வரேன் நாங்கள், நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு யூஸ்வலாக ஃபிங்கர் பிரிண்ட் பீரோலாம் கூட்டிகிட்டு போவாங்க, எல்லாம் செக் பண்ணுவாங்க, கைரேகை நிபுணர்கள் எல்லாம் போய் செக் பண்ணுவாங்க, செய்வாங்க. கவலைப்படாதீங்க, ஒரு 3-4 மாதத்தில் பிடிச்சிடறோம், ஏகப்பட்ட திருட்டு கேஸ் வந்துருக்குது, சில குற்றவாளிகள்லாம் நாங்கள் எய்ம் பண்ணிட்டு இருக்கிறோம், எங்கள் வட்டத்தில் தான் இருக்கிறாங்க, பிடிச்சி உங்களுக்கு ஒப்படைச்சிடுவோம், தைரியமாக போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புங்க. பெட்டிஷன் கொடுத்தவங்க 6 மாதம் உங்களுக்கு தொல்லை பண்ண மாட்டான் போலீஸை. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படியா பிடிச்சி கிடிச்சி ஏதாவது ஒன்று பண்ணலாம். வந்தவங்கள ஏம்மா திருடு போகிற அளவுக்கு நகை வைக்கிறது, பீரோவை திறந்து வச்சா போகிறது, அவனே பாவம் நொந்து நூலாகி வந்திருப்பாங்க பொண்டாட்டியும் புருஷனும். அவங்ககிட்ட இவங்க எகிர்றது போலீஸு, அங்கே வச்சுட்டு போகிறதா இங்கே வச்சுட்டு போகிறதா, எப்படி போகலாம், பேங்க் லாக்கரில் வைக்க வேண்டியதானே, பேங்க்கில் கேட்டால் லாக்கரில் திருடு போனால் நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு சொல்லுவான் அவன். ஆக இப்படியெல்லாம் போலீஸ் வந்து பொதுமக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாமே இருப்பாங்க. அப்படி அவங்க அதை ஆசுவாசப்படுத்தி உட்கார வச்சு, இருங்கம்மா, எது கவலையே படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம், அந்த ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க, அவங்க மன நிம்மதியாக போவாங்க. 6 மாதத்துக்கு அப்புறம் வருவாங்க, அப்புறம் நீங்கள் ஏதாவது சொல்லி சொல்லி தேத்தி அனுப்பலாம், ஏதாவது கிடைச்சா கொடுக்கலாம். ஒரு நியாயமான கரெக்டான போலீஸ் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. விவரம் தெரியாத அக்கு தொக்கு இல்லாமல் பல்லு பல்லு விழுறது அந்த மாதிரி உள்ளவங்க தான் விவரம் தெரியாத மக்கள்கிட்ட இப்படி விழுவாங்க. இதை மக்கள் நீங்களும் ஜாக்கிரதையாக இருக்கணும். இவர் சத்தம் போட்டு பேசுறாரு, நீங்களும் அமைதியாக இருக்கணும். இந்த நான் சொல்றாரு பார்க்கலாம் அப்படின்னு ஒன்றும் சொல்லலையா, நேராக பெட்டிஷன் எடுத்துன்னு கமிஷனர் ஆஃபீஸுக்கு போயிடுங்க. போய் வாசலில் போய் உட்காந்துக்குங்க. கண்டிப்பாக கமிஷனர் உங்களை பார்க்காத போக மாட்டார். எந்த கமிஷனர் இருந்தாலும் பார்க்காத போக மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிட்பிட்ஸ் தான் உங்களுக்கு, பெரிய பெரிய விஷயம்லாம் கிடையாது. அதே மாதிரி இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன சின்னதான் சொல்கிறேன். சில இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க மாட்டாங்க, ஆனால் திருடு போயிருக்கோம். அந்த நகை அன் அக்கௌண்ட்டாக இருக்கும், கணக்கிலே காட்டாமல் இருப்பாங்க. அக்யூஸ்ட் சொல்லுவோம், அந்த வீட்டில் திருடின, அந்த வீட்டில் திருடின, இந்த நகை நாங்கள் அங்கே தாங்க திருடணுமா. அப்போ நியாயமான போலீஸு அவங்கள கூப்பிடுவாங்க அந்த அட்ரஸில் போய், இந்த தேதியில் திருட்டு போச்சா, ஆமாங்க, ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, முழிப்பாங்க, சரி உட்காருங்க அப்படின்னு. சில போலீஸ் என்ன பண்ணால் அதை விட்டுருவாங்க. விட்டுட்டு அதில் ஒரு 10 சவர நகை இருக்குதா, ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஒரு வருஷம் 2 வருஷமா அவங்களும் கூப்பிட்டு, இந்தாங்க நீங்கள் 10 வருஷம் 10 சவரன் இருந்தீங்களா, இல்லை 2 சவரன் கிடச்சிருக்கு இந்தாங்க, இப்படிலாம் கொடுப்பாங்க போலீஸ். நான் பார்த்துருக்கேன். ஆனால் அதுலேயும் பங்கு போட்டுன்னு போவான் டிசி, டெப்டி கமிஷனர். இந்த வரதராஜன் ஒரு டெப்டி கமிஷனர் மவுண்டில் இருந்தார். அப்படிதான் கிரைம் கேஸில் பிடிச்சி ஒரு 50 சவரன் எட்டுன்னு வந்தா, ஏம்பா சகதேவா ஒரு 10 சவரன் அனுப்பி விட்ரு அப்படிம்பார். இந்த மாதிரியான பிச்சைக்கார போலீஸ்லாம் இருக்கிறாங்க. வேற வழி இல்லை, என்ன பண்ண, இந்த உலகத்தில் இப்படி தான் இருக்கும் மக்கள். எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம போகணும். இன்னும் சில சில விஷயங்கள்லாம், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.